வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேனல்ங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம்,
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் மோகன்.
அப்பா பேர்?
அப்பா பேர் ஆறுமுகம் சார்.
இது எந்த ஊர்?
இது சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா டேனிஸ்பேட்டை கிராமம் சார். என்னோடய ஃபோன் நம்பரு 9787701717.
ம். இதுக்கெல்லாம் ட்ரைனிங்லாம் போனீங்களா?
training போயிருந்தேன்.
எவ்வளோ?
அதெல்லாம் 3 முறை training போயிருக்கேன்.
ம். என்ன training?
அதான் இந்த வெள்ளாடு வளர்ப்பு பற்றி தான்.
ம். எங்கெங்கே போயிருந்தீங்க?
ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் வரைக்கும் எனக்கு தெரியும் ஆட்டில்.
ஆட்டில். ம்.
அந்த அளவுக்கு பண்ணிட்டும் இருக்காங்க நண்பர்கள்லாம்.
ம்.
ஆனால் இப்போ யார் பண்ணுறாங்கன்னு என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆனால் நீங்கள் பண்ணீங்களா ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன்?
நான் பண்ணல.
ஒன்றும் படிச்சீங்க.
தெரியும், படித்தேன்.
ம்.
அப்புறம் இது வந்து கிட் பாக்ஸ். இது இந்த கிட்டுனாக்க
ம். அந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக அனுபவமா? என்ன பண்ண ஒரு பண்ண ஆரம்பிக்கிறப்ப அனுபவத்துலேருந்து செய்கிறது கரெக்டாக இருக்குமா, இல்லை பயிற்சிக்கு போயிட்டு வந்து செய்கிறது கரெக்டாக இருக்குமா?
அனுபவம் தான் சார் பேசும்.
ம்.
ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது.
அதனால் training போகிறது வேஸ்ட்டுங்கிறீங்களா?
training போகிறது வேஸ்ட்டு.
ம்.
நீங்கள் வந்து புதுசாக ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, யார் சக்ஸஸாக பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க எந்த ப்ராக்டிஸில் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நல்லா கேதர் பண்ணிக்கணும்.
ம்.
என்ன கேட்டால் எனக்கு வந்து என்னோடய சைடில் சொல்கிறேன், நாட்டாடை வந்து ஸ்டால் ஃபெட்லேயே முழுக்க முழுக்க அடைச்சி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை.
ம். ம். ஏன்னா இப்போ நீங்களே பண்ணுனது உங்கள் அனுபவத்தை தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆட்டு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
அந்த டைமில் தான் நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் வந்து விவசாயிங்களுக்கு ஒரு டிகிரி ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
அது அந்த பிஃபார்ம் டெக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3 years course.
ம். ம்.
அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ம்.
அது ஒரு 6 செமஸ்டருங்க.
ம்.
அது ஒரு 3 வருஷமாக அதை பற்றி படித்தேன்.
என்ன எதை பற்றி டீல் பண்ணாங்க? தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிங்களா?
ஆமாம், யூனிவர்சிட்டியில் கண்டிப்பாக அதுக்கு வந்து ஏஜ் லிமிட் கிடையாது.
Distance education.
ஒரு 10th pass பண்ணாவே போதும் அது அட்டன் பண்ணுறதுக்கு.
ம். ம்.
ஆனால் அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயம் ஏஜ் லிமிட்டு இல்லாதனால ஒவ்வொரு விவசாயியும் கண்டிப்பாக அது வந்து அந்த course அட்டன் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம தோட்டத்தில் பயிர் பண்ணுறோம், இது நோயா, இது வந்து பூச்சி தாக்குதலா, இல்லை இது வந்து சத்து பற்றாக்குறையா, எதுவுமே தெரியாமல் இருக்கும்.
ம். அது அடிப்படையான ஒரு அறிவு.
அதெல்லாம் பூரா
அந்த எதை செய்கிறோமோ அதை பற்றி அடிப்படையான அறிவு.
இல்லை இல்லை. ஆமாம்
ஆனால் நீங்கள் இப்போ தான் கான்ட்ரடியாக வரீங்க. நான் முன்ன கேட்டேன், கால்நடை வளர்த்துறதுக்கு training போனீங்களே, ட்ரைனிங்கில் உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளானதுக்கு அதெல்லாம் ஏட்டு சரக்காய் கறிக்கு உதவாதுன்னு நீங்கள்.
ஆமாம்
ஆனால் இப்போ விவசாயம் பண்ணுறப்ப மட்டும் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
சார், நான் அதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இங்கே அனுபவ விவசாயிகளும் இருக்காங்க.
விவசாய ம்.
ஒவ்வொருத்தட்டையும் அனுபவ விவசாயி, இப்போ கரும்புக்கு எவ்வளோ உரம் கொடுக்கலாம், இப்போ மஞ்சளுக்கு என்ன பண்ணலாம், என்ன மருந்து அடிக்கலாம், அப்படி இப்படின்னு அடுத்தவங்கள வச்சு நம்ம கேட்டுட்டு இருந்தோம்.
அடுத்த அனுபவங்களை.
இப்போ வந்து நான் இண்டிவிஜுவல் பர்சன், மற்றவங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன்.
ஓகே. நம்ம வந்து தொழில்நுட்ப அறிவை வந்து அதிகம் பண்ணிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாக அது தேவை சார்.
ம். ம். நீங்கள் எத்தனை வயசில் படிக்க ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு என்ன வயசு இருக்குது இப்போ இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்?
அது என்னோட 45வது வயசுல தான் படித்தேன்.
அதுக்கு முன்னே எத்தனை வருஷம் உங்களுக்கு விவசாய அனுபவம் இருந்துச்சு?
20 வருஷமா 30 வருஷமா 20 வருஷமா நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஸோ 20 வருஷம் விவசாய அனுபவம் இருந்து அதுக்கு பின்னாடி படிச்ச பார்த்து அது அவசியம் நிச்சயமாக
அதுக்கப்புறம் படித்ததுனால, அது ஏற்கனவே விவசாயத்திலே நாம் இருந்ததுனால, அந்த course படித்ததுனால இன்னமும் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு.
ம். இப்போ நமக்கு எவ்வளோ தெரியாமல் விஷயம் இருந்திருக்குங்கிறது தெரியுது.
ஆமாம் ஆமாங்க,
ஓகே ஓகே. ஸோ அப்போ வந்து அது அந்த மாதிரி படித்து நம்ம விவசாயம் பண்ணுறப்ப லாபகரமாக பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை அதான் கேட்குறேன். ஏன்னா
இப்போ பாருங்கள், தோட்டத்தில் வந்து ட்ரிப் இரிகேஷன் போட்டு சொட்டு நீரில் கம்ப்ளீட்டாக ட்ரிப் இரிகேஷன்.
ஸோ அதனால் அவசியம் ஒரு விவசாயிங்கிறவங்க அவசியம் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை படித்து புரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் நல்லபடியாக இருக்கும்.
நான் முன்ன விட இப்போ வந்து லாபகரமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ,
ஏன்னா என்ன தேவையோ அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்குறேன். மேக்ஸிமம் ஃபோலியர் ஸ்ப்ரேவாகவே கொடுத்து கொண்டு வரேன்.
என்ன ஸ்ப்ரே? ஃபோலியேஜ் மேலே தெளிப்பு.
மேலே தெளிப்பு அது நம்ம என்ன உள்ளே கொடுத்தாலுமே எடுக்கிறதுக்கு அதிகம்.
ஓகே ஓகே.
அதை நம்ம வந்து பிரித்து பிரித்து ஒரு 15 நாள் 20 நாளைக்கு ஒரு முறை ஃபோலியர் ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே நிறைய செலவு, இலை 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 தெளிப்பு மூலமாக
இலை மூலமாகவே நீங்கள் உரம் கொடுக்க பண்ணிடுறீங்க.
எவ்வளோ செலவு மீதி ஆகுது. முன்ன கணக்கு போடும்போது வண்டி வண்டியாக உரம் வாங்கிட்டு இருப்பேன். பட் இப்போ தேவையில்லை எனக்கு. கரெக்டாக என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சிட்ருக்கேன்.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க.
சக்ஸஸாக பண்ணிட்டு.
அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.